வணக்கம். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்ட ஓய்வு பெற்ற போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் மற்றும் பென்ஷனர்கள். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அருகே தவுத்தாய்குளம் ரவுண்டானா அருகே தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற பணியாளர்கள் மற்றும் பென்ஷனர் நல சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் போக்குவரத்து ஊழியர்களுக்கு முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு அட்டை வழங்க வேண்டும், பணியின் போது உயிரிழந்தவரின் வாரிசுகளுக்கு வாரிசு அடிப்படையில் வேலை வழங்க வேண்டும், போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வு அகவிலைப்படி வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டும் அரசு நடைமுறைப்படுத்தாதது கண்டிக்கத்தக்கது என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் போராட்டம் தெரிவிக்கப்பட்ட 50க்கும் மேற்பட்டோரை கைது செய்து தனியார் மண்டபத்தில் சிறை வைத்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
Madam, வணக்கம் மேடம்.
எங்க சம்பளத்தை எங்க சம்பளத்தை ஓட்டு எங்க சம்பளத்தை.
மாதம் மாதம் 10,000 10,000 10,000 சேலை.
எங்க மாத சம்பளத்தை.